வெனஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான் இது. இன்றைக்கி அப்பா மார்க்கெட்டில் கொஞ்சம் வெலை மீனும் அப்புறம் கொஞ்சம் பழங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. வெலை மீன் வாங்கிட்டு வராங்க அப்படின்னால அந்த மீனில் எப்படியாவது ஒரு 2-3 மீன்லையாவது வந்து கண்டிப்பாக இந்த தூண்டில் இருக்க தான் செய்யும். நீங்களாம் வாங்கும்போது இந்த மாதிரி மீனில் தூண்டில் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனில் இப்போ வெளியே தெரிகிற மாதிரி தூண்டில் இருக்குது. ஆனால் எப்போவுமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த செவ்வுளுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நம்மளுக்கு தெரியாத மாதிரி. அதனால் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா கையிலலாம் குத்திரும். ஆனால் கண்டிப்பாக மீனில் இருக்கும்னா தூண்டில் இந்த வெலை மீனில். அப்பா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, ஏற்கனவே வீட்டில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதனால் பார்க்கும்போது எல்லாமே இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் பஞ்சாமிர்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பஞ்சாமிர்தம் செய்யலான்னு எல்லா பழ வகையெல்லாம் எடுத்து வச்சோன்னே ஈயெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியாது, அவ்வளோ வந்தாச்சு. அதனால் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி எல்லாம் எடுத்து வச்சாலும் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். எப்படி நம்ம பண்ணாலும் கோயிலில் பண்ணுற அளவுக்கு டேஸ்ட்டெல்லாம் வராது. அந்தால இருந்த பழத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஃபுல்லாகவே சேர்க்கல, பாதி பாதி பழமாக அந்த மாதிரி எடுத்து எல்லா பழத்துலையும் சேர்த்தாச்சு. திராட்சை, ஆரஞ்சு, அன்னாச்சி, ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழமும் சேர்த்தாச்சு. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் சக்கை பழமும் இருந்துச்சு, அதையும் சேர்த்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றியிருந்தோம். அப்புறம் தேன் வந்து வீட்டில் வந்து பக்கத்தில் ஒருத்தங்க வீட்டில் வந்து அந்த பாக்ஸ் வச்சு அதில் வளர்க்குறாங்க, அதிலேருந்து வாங்கி வச்சுருந்தோம். அதனால் அந்த தேனும் இருந்து அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கற்கண்டு அப்படி எல்லாம் சேர்த்து அதில் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலர் கலர்னு போட்டு நல்லா கிளறியாச்சு. ஒரே குத்து குத்துன்னு குத்து கிளறியாச்சு எல்லாத்தையும் நல்லா பழத்தெல்லாம் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. பார்த்தா பஞ்சாமிரத்துக்கு தேவையான பழத்தையே போடாமல் விட்டு மறந்தாச்சு. இது மாதிரி அதுக்கப்புறம் பழத்தை எடுத்துகிட்டு வந்து அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா இது பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. என்ன தான் நம்மளாம் பஞ்சாமிர்தம் வீட்டில் ரெடி பண்ணாலும் கோயிலில் ரெடி பண்ணுற மாதிரி இல்லை. கொஞ்சம் வாழை இலை இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் பஞ்சாமிர்தம் வச்சு சாப்பிட்றதுக்கு. சரி, கண்ணாடி பிளேட்டில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. பண்ண பஞ்சாமிர்தத்தில் கொஞ்சம் பக்கத்து வீட்டு அக்காக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு அன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.